ஹை ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெளிவிலையானது குறைஞ்சிருக்குங்க வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபது ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு அபர்ண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐம்பது ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க